வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SSTAMILNEWS. புள்ளிலையன் ஊராட்சியில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாதவரம் சட்டமன்ற தொகுதி புழல் ஒன்றியம் புள்ளிலையன் ஊராட்சிக்கு உட்பட்ட KVT குடியிருப்பு வளாகத்தில் அப்பகுதி மக்களின் கோரிக்கையின் அடிப்படையில் புள்ளிலையன் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் சமூக சேவகர் ரமேஷ் ஏற்பாட்டில் புள்ளிலையன் ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் தமிழ்ச்செல்வி ரமேஷ் தலைமையில் பூவரசம், புங்கை, பாதாம், வேப்பம் போன்ற நாட்டு மரக்கன்றுகளை பொதுமக்களுடன் இணைந்து நட்டனர். இதில் KVT குடியிருப்பு பொதுநல சங்க நிர்வாகிகள் முத்துக்குமார், ஜெகதீஷ், வில்லியம்ஸ், ரவி, ரங்கராஜ், குப்புசாமி, சதீஷ், சரவணன், பாபு மற்றும் அப்பகுதி வாழ் குழந்தைகள் உள்ளிட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர்.
போட்டோ எடுக்கணுமா? பொருள் எங்கம்மா வச்சிருக்கீங்க?
இந்த மண்ணை போட்டாலும் ஈரமான தானே தலைங்க.
கையில் தள்ளிடலாம்.
Yeah.